கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எல்லோரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனால் நடத்தப்படுகிறோம் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்திருக்கிறீர்களா? நாம் தேவனிடத்தில் விசுவாசம் வைத்திருக்கிறபடியினால் அந்த விசுவாசம் நம்மை வெட்கப்படுத்தாது என்பதை அறிந்திருக்கிறீர்களா? அப்படியானால் இங்கே கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்பதை கவனித்து பாருங்கள். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை பாருங்கள். உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி. அல்லேலூயா. அதாவது ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? சகேயுவை கவனித்து பாருங்களேன். அநியாய சம்பாத்தியக்காரனா இருந்தான். வரி வசூலிக்கிற ஒரு நல்ல வேலை அவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த வரி வசூலிக்கும் பொழுது அவன் நினைக்கிற மனிதர்களிடத்துல நியமிக்கப்பட்ட வரிக்கு அதிகமாக பணத்தை வாங்குகிற ஒரு துர்க்குணம் நிறைந்தவனா இருந்தான். அநியாய சம்பாத்தியம், மற்ற மக்களை தொண்டை பிரிச்சு நெரிச்சு தாரியா தரலையான்னு கேட்டு புடுங்குகிற இருதயம். இப்படிப்பட்ட துர்க்குணம் நிறைந்த மனுஷனா இருந்த சகேயு ஆண்டவரால சந்திக்கப்பட்ட பொழுது பாருங்க, எந்த பணத்தை அநியாயமா சம்பாதித்தானோ அந்த பணத்தை வெறுத்து அவன் சொல்றான், அதையெல்லாம் நாளத்தனையா திருப்பி கொடுத்துறேன். ஒருத்தர்ட்ட பத்து ரூபா அநியாயமா வாங்கியிருந்தா அவனுக்கு நாற்பது ரூபா கொடுத்துட்றேங்க. அப்போ இந்த மனமாற்றம் சகேயுவுக்குள்ள எப்படி வந்தது? இயேசு கிறிஸ்துவினுடைய முகத்தின் வெளிச்சம் அவனுக்குள் பிரகாசித்தது. இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு அவனுக்குள் கொண்டு வரப்பட்டது. இயேசு கிறிஸ்துவினுடைய ஒருவேளை ஆஹ் அந்த பரிசுத்த வாழ்க்கை அவனுக்கு கிடைத்தது. அதனாலதான் அந்த சகேயுவுக்குள்ள அப்படி ஒரு மனமாற்றம். இப்ப கவனிங்க, இந்த கேரக்டர் கொஞ்சம் நல்ல விலகிருமா அவனை விட்டு? நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறாங்க. நான் கூட என்னுடைய வாலிப வயதுல கோயம்புத்தூர் பட்டணத்துல ஒரு சர்ச்சில் பிலீவரா இருக்கும் பொழுது நாசரேத்துக்கு வருகிறத விரும்பவே மாட்டேன். ஏன் அப்படின்னா தேவ பிள்ளைகளோடு இருக்கிறத தான் விரும்புவேன். தேவ பிள்ளைகளை விட்டு தனித்து நான் அந்த உலகத்துக்குள்ள வந்தேன்னா மீண்டும் பாவம் செஞ்சிருவனோ, பாவத்துல விழுந்துருவனோ, சாட்சி இழந்துருவனோ, என்னால உத்தமமா வாழ முடியாதோ, என் இருதயம் வழி விலகி போயிருமோ அப்படின்னு நான் நிறைய பயப்படுவேன். அப்போ எங்க பாஸ்டர்கிட்ட போய் நான் சொல்லுவேன், பாஸ்டர் நாசரேத்துக்கு போறதுக்கே பயமா இருக்குமே. ஒரு நாள் அவர் என்கிட்ட சொன்னாரு, தம்பி உன்னை நாசரேத்துக்குள்ள போறதுக்கே ஆண்டவரால் முடியாது, உன்னை அனுப்ப முடியாதுன்னா நீ எப்படி கர்த்தருக்காக பெரிய காரியத்தை செய்வ? நீ எப்படி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவ? நீ எப்படி தேவனுக்கென்று தேவ ராஜ்யத்தை கட்டுவா அப்படின்னார். அப்ப நான் ரொம்ப யோசித்து பார்த்தேன், கர்த்தருடைய கரம் குறி இருக்கா? இல்லை. கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுண்டா? இல்லை. அப்புறம் எதுக்கு நம்ம பயப்படுறோம்? அன்னைக்கு எனக்குள்ள விசுவாசித்தேன் என்னன்னா, நான் தேவ பிள்ளைகளோடு இருக்கும்போது மாத்திரமல்ல, நான் தனித்து இந்த உலகத்துல இருந்தாலும் என் தேவனுக்கு பிரியமானதை என்னால் செய்ய முடியும். நான் என் தேவனுடைய வழியில நடக்க முடியும். நான் என் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியும்னு விசுவாசித்தேன். இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளை கவனிச்சு பாருங்க, தொண்ணூத்தி ஏழாவது வருஷத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும், அப்போ தொண்ணூத்தி ஏழுன்னா அது ஒரு மூணு, இருபத்தெட்டு வருஷத்துக்கு மேல கர்த்தர் என்ன என்ன பண்ணியிருக்கார்? அவருடைய பிள்ளையா நடத்தி கொண்டு வருகிறார். இதைத்தான் இங்கே வேதவசனம் சொல்லுது, உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர். உங் நீங்க பத்து வயசா இருக்கும் பொழுது அவர் உங்களுக்குள்ள நற்கிரியையை தொடங்கினாரா? நீங்க இருபது வயசா இருக்கும்போது உங்களுக்குள்ள நற்கிரியை தொடங்கினாரா? நீங்க முப்பது வயசா, நாற்பது வயசா, ஐம்பது வயசா, எத்தனை வயசுல ஆண்டவர் உங்களுக்குள்ள நற்கிரியையை தொடங்கினாரோ, அவர் தொடங்கினது முடிவு பரியந்தம், உங்க மரண பரியந்தம் அந்த நற்கிரியை உங்களிடத்தில் காணப்படும். அல்லேலூயா. கிறிஸ்துவின் நாள் மட்டும், கிறிஸ்துவின் நாள் என்ன? இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாவது வருகை மட்டும் உங்களுக்குள்ள அந்த நற்கிரியை இருக்குமா? உங்களை விட்டு விலகாதான். What a grace we have. எவ்வளோ பெரிய கிருபை பெற்றிருக்கோம் பாருங்க. அதனால சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் நீங்க பயப்படாதீங்க. இயேசு ஒரு விசை உங்களுக்குள்ள வைத்த அன்பு உங்களை விட்டு விலகாது. இயேசு உங்களுக்குள்ள கொண்டு வந்த பரிசுத்தம் உங்களை விட்டு விலகாது. இயேசு உங்களுக்குள்ள வைத்திருக்கிற இரக்கம், மற்றவர்களை பார்த்த உடனே இரக்கம் பாராட்டி இரக்க குணத்துல உதவி செய்கிற அந்த ஸ்பாவம் உங்களை விட்டு என்ன பண்ணாது? விலகாது. உங்களுக்குள்ள நற்கிரியைகளை தொடங்கினவர் அதை கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவாராம். அப்ப நீங்க சாகிற வரைக்கும் அன்புள்ளவர்களாக, பரிசுத்தம் உள்ளவர்களாக, நீதி உள்ளவர்களாக, ஏழைக்கு இறங்குகிறவர்களாக, கடன் கொடுக்கிறவர்களாக, மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக, நன்மை செய்கிறவர்களாக இருப்பீர்கள். அதுல மாற்றம் வராது. ஆகவே தைரியமா இருங்க, பயப்படாதீங்க. உங்களை நடத்துகிறது கர்த்தர். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளிலே சொல்லப்பட்ட அருமையான வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஜீவனுள்ள வார்த்தையின்படி எங்களுக்குள்ள நற்கிரியை தொடங்கின நீங்க அதை கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் நடத்தி வரப்போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். நீங்க நடத்துங்க, நாங்க உங்களை பின்பற்றி உமக்கு சாட்சியாய் வாழ கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.